ஒரு மலை சுற்றி நடப்பது மட்டும்தான் கிரிவலமா? இல்லை. அது பரம்பொருளைச் சுற்றி நடக்கும் பயணம். நாம் நடக்கும் பாதைதான் நம்மை காத்திருக்கும் சிவபெருமானின் கருணைப் பாதை. திருவண்ணாமலை அக்னி லிங்கஸ்தலம். இந்த மலைதான் சிவபெருமான் தனது அக்னி உருவத்தை எடுத்தெடுத்து உலகிற்கு அருள் வழி காட்டிய புனித நிலம். இங்கே இருக்கும் அருணாச்சலேசுவரர் என்பது அதுவே சிவன். இவர் சன்னதிக்கிட்ட பிரம்மா, விஷ்ணு கூட தலை வணங்கிய இடம். அப்படிப்பட்ட மலையே ஒரு சுற்று வந்தால் அது சிவனையே சுற்றி நடப்பதற்கே சமம். அதனால்தான் ஒரு முறை கிரிவலம் செய்தாலே பாவங்கள் நீங்கும். சுந்தரமூர்த்தி நாயனாரும் மாணிக்க வாசகர் போன்ற நாயன்மார்களும் இந்த மலைக்கே வந்து கிரிவலம் செய்துள்ளனர். ஏன் கிரிவலம்? கிரிவலம் என்பது மலையே சுற்றி நடக்கும் வழிபாடு. ஆனால் இது வெறும் நடைப்பயிற்சி அல்ல. மனம், உடல், உயிர் மூன்றையும் ஒன்றிணைத்து சிவபெருமானை அடையும் ஆன்மீகப் பயணம். திருவண்ணாமலை மலை இது எந்த கற்பனையாலும் உருவாக்கப்பட்ட மலை அல்ல. சித்தர்கள், சந்தோஷிகள், பெரியவர்கள் அனைவரும் சொல்வது ஒன்று: இந்த மலைதான் சிவனின் வடிவம். எனவே மலையே ஒரு சுற்று வந்தால் அது சிவனையே சுற்றி நடப்பதற்கே சமம். அதனால்தான் ஒரு முறை கிரிவலம் செய்தாலே பாவங்கள் நீங்கும். கிரிவலத்தின் நடைமுறை விதிகள். கிரிவலம் அமாவாசை அல்லது பௌர்ணமி தினங்களில் செய்வது மிகுந்த பலனளிக்கும். தோஷங்கள், பிணிகள், விபரீதங்கள் ஆகியவற்றிலிருந்து விடுபட பாதரட்சியின்றி நடக்க வேண்டும். அருணாசல சிவா, அருணாசலா என்று சொல்லிக்கொண்டே நடக்க வேண்டும். இந்த நடைதான் நம்மை தனிமையிலிருந்து இறைவனின் அருகில் உள்ள நிலையிற்கு கொண்டு செல்லும். என்ன பலன் கிடைக்கும்? ஒன்றாம் பாவ விமோசனம், செய்த பாவங்கள் நீங்கும். இரண்டாம் மன அமைதி, மனதில் அமைதி தோன்றும். மூன்றாம் குடும்ப நலம், குடும்பத்தில் அமைதி சாந்தி ஏற்படும். நான்காவது கடன் தீர்வு, கடன் நிதி பிரச்சனைகள் படிப்படியாக நீங்கும். ஐந்தாம் தோஷ நிவர்த்தி, ராகு, கேது, சனி போன்ற கிரக தோஷங்கள் விலகும். ஆறாம் முக்திக்கு வழி, இறுதி வாழ்க்கையில் முக்தி பெறும் வாய்ப்பு. மகா பெரியவர்களின் வாக்கு. காஞ்சி மகா பெரியவர் சொல்வதைக் கேளுங்கள். திருவண்ணாமலையில் கிரிவலம் செய்வது ஒருவரை சிவானுபவத்திற்கே அழைக்கும் பாதை. அந்த பாதை மிகவும் எளிமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதைச் செய்து பயன்பெறாததுதான் பாவம். முடிவு: ஒரு சுற்று, ஒரு மாற்றம். நாம் நகரும் ஒவ்வொரு அடிக்கும் அருள் நம் பின்னால் ஓடிக்கொண்டே இருக்கும். அதனால்தான் பக்தர்கள் சொல்வார்கள், ஒரு முறை திருவண்ணாமலை கிரிவலம் வந்துவிட்டு திரும்பும்போது நம்முடைய உள்ளம் மாற்றமடைந்திருக்கும். அதுவே சிவத்தின் சக்தி. அருணாச்சலேஸ்வரரின் கிருபை எல்லோருக்கும் கிடைக்கட்டும். Om namah Shivaya. அருணாச்சல ஹரஹரா. இந்த உண்மையை நம்புகிறவர்கள், அனுபவித்தவர்கள் அல்லது அறிய விரும்புகிறவர்கள் இந்த வீடியோவை மற்றவர்களுடன் பகிரவும்.
கமெண்ட் பண்ணுங்க மறக்காம. இதேபோல் ஆழமான ஆன்மீக உண்மைகள், கதைகள், புராண விவரங்கள் தெரிந்து கொள்ள நமது அருள் பாதை சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துவிடாதீர்கள்.